வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷலே இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள்லாம் முன்கூட்டியே சொல்வது தான் என்னோட ஸ்பெஷல். இதில் மிகப்பெரிய வெற்றி, பல வெற்றி மேலே வெற்றி நான் பெற்றிருக்கிறேன். நான் நடப்பதற்கு முன்பே சொன்னு சொன்னதில் நல்ல வெற்றி பெற்றது என் சேனலை பார்த்த அனைவருக்கும் தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலகக்கோப்பை ஃபுட்பால் ஃபைனல் மேட்ச்சு அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் இறுதி ஃபைனல் மேட்ச்சில் மோதுவாங்க. இதில் அர்ஜென்டினா அணி பெனால்டி ஷூட் முறையில் வெற்றி பெறும்னு சொன்னேன். நூறு சதவீதம் பெனால்டி ஷூட் முறையில் தான் அர்ஜென்டினா அணி வெற்றி பெற்று உலகக்கோப்பை வென்றது. அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் மேட்சு நடப்பதற்கு மூன்று மாதத்துக்கு முன்பே சொன்னேன், ஆஸ்திரேலியா அணி அரை இறுதிக்கு தகுதி பெறாதுன்னு சொன்னேன். அதேமாரி நடந்தது. அது வேர்ல்டு கப் மேட்சே நடப்பதற்கு மூன்று மாதத்துக்கு முன்பே சொன்னேன். மொதல் மேட்சே நடக்கலை, அதற்கு முன் ஆஸ்திரேலியா அணி அரை இறுதிக்கு தகுதி பெறாதுன்னு சொன்னேன். அதேமாதிரி நடந்தது. மற்றும் பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் மிகப்பெரிய காட்டு தீ பற்றி எரியும், விலை உயர்ந்த வீடு கட்டிடங்கள் பற்றி எரியும்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொன்னேன். அதுவும் நடந்திருக்கு. மூன்றாவது முறையாக மோடி ஐயா பிரதமர் ஆவான்னு சொன்னேன், அதுவும் நடந்திருக்கு. மற்றும் இயற்கை சீற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் முடிய மிக பெரும் கனமழை கன புயல் வரும்னு என்னோட வீடியோவில் முன்பே சொன்னேன். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, டெல்லி மற்றும் சீனா, அர்ஜென்டினா இந்த மாதிரி நாட்டுக்கெல்லாம் மிக பெரும் கனமழை, வரலாறு காணாத கனமழை வரும்னு சொன்னேன். அதே மாதிரி இப்போ மழை எல்லா இடத்துலையும் வந்துட்டுருக்கு. இதுக்கப்புறம் இன்னும் அளவுக்கு அதிகமான மழைகள் அது அதிகம் வருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சினிமா துறை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் வரை சினிமா துறைக்கு மிகப்பெரிய பாதிப்பு, கண்டம் பெரிய அளவு வருங்கிறது என் வீடியோவில் நடப்பதுக்கு முன்பே நான் சொல்லியிருக்கிறேன், என் வீடியோவில் இருக்குது. அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா என்னோட இதில் நடப்பதுக்கு முன் சொன்ன இந்த சினிமா துறைக்கு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய சிவாஜி ஐயா அவங்க வீடு ஏலத்துக்கு வந்த அந்த பிரச்சனை வந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நடிகர் ராஜேஷ் இறந்தது வந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டைரக்டர் திரு பாரதி ராஜா ஐயா அவங்களோட மகன் நல்ல மகன், நல்ல ஹீரோ. அவர் பார்த்தா நாற்பது வயசுக்குள்ளே தான் இருக்கும் மனோஜ்குமார். அவர் பார்த்தா இறந்தது மிகப்பெரிய சங்கடமான செய்தி. அதுவும் சினிமா துறைக்கு நடந்திருக்கு. மற்றும் பார்த்தீங்கன்னா நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் பல டைரக்டர்கள் பார்த்தீங்கன்னா போதைப் பொருளை சிக்கி சிறையில் இருக்கிறாங்க. இதனால் சினிமா துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு மிக பெரும் பாதிப்பும் கண்டம் இருப்பது தான் என்னோட வீடியோஸில் முன்பே சொன்னேன். இதனால் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருப்பாங்க அப்படின்னு தான் அந்த வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதம் வரை தமிழ்நாட்டுக்கு ஏன் உலகத்துக்கே மிகப்பெரிய பாதிப்பு கண்டம் வருங்கிறது என்னோட வீடியோவில் இவை எல்லாம் நடப்பதற்கு முன்பே நான் சொல்லியிருக்கிறேன். அதன் பிரகாரம் நடந்துட்டு வருது. அது என்னன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாநிலம் மற்றும் அமெரிக்காவுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு கண்டம் வரும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். என்னன்னா செவ்வாயும் சனி பகவானும் நேர் நேர் பார்த்துக்கிறாங்க, ராகுவும் கேதுவும் கூட இருந்து கலந்து பார்த்துக்கிறாங்க. இதனால இந்த பாதிப்பு உலகில் உள்ள நாட்டுக்கு பெரிய பாதிப்பு வருங்கிறது என்னோட வீடியோ. இப்போ நான் சொல்ல போகிறதுல நடப்பதுக்கு முன்பே நான் சொல்லிட்டேன், என் வீடியோவில் இருக்குது. அது என்னன்னா மிக பெரும் தீ விபத்து ஆகும். சிவகாசியில் பெரும் பட்டாசு வெடிச்சு அதில் பெரும் பாதிப்பாகும். உலகில் மிகப்பெரிய தீ விபத்து அதில் பெரிய பாதிப்பாகும்னு சொன்னேன். அதேமாரி காவல்துறைக்கு மிகப்பெரிய பாதிப்பு கண்டமாக இருக்குது. காவல்துறையினரை மற்றவங்கள் தாக்கப்படலாம், காவல்துறையினால் கைதிகள் இறக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா திருபுவனம்ல காவல்துறையினால் கைதிகள் இறந்து அழைக்கப்பட்ட அந்த அஜித்குமார் அவர் பார்த்தா இறந்துருக்கிறாங்க. அதற்கு முன் பார்த்தீங்கன்னா இதே சென்னையில் பெரும் கைதிகளால் காவல்துறையினரை தாக்கப்பட்டிருக்கு. இதனால் கைதிகளுக்கு மேலும் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மின்சாரம் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும், பெரும் கண்டத்தை கொடுக்கும். இந்த மின்சார ஒயர் கீழே கிடக்கும், அதை காலில் மனிதர்கள் மிதித்து உயிர் சேதம் ஆகும்னு சொன்னேன். இந்த மாதிரி விபத்தும் இப்போ நடந்திருக்கு. இவை எல்லாம் நான் சொல்லக்கூடிய எல்லாமே மிகப்பெரிய எச்சரிக்கை ஜாக்கிரதையாக இருக்கணும் தான் என்னோட வீடியோ நடப்பதற்கு முன்பே நான் பதிவு செய்கிறேன். இதன் மூலிமா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுங்க இந்த துறையை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஏதோ பாதுகாப்பு உதவி உங்களால் செய்ய முடியும், செய்யலாம். அந்த ஒரு காரணத்தினால தான் அந்த வீடியோ முன்பூ முன்கூட்டியே நான் பதிவு செய்கிறேன். அனைவருமே நல்ல எச்சரிக்கவும் மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கணும் தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இப்பயும் என்னோடய வீடியோ பாருங்கள். நடப்பதுக்கு முன்பு எல்லா விஷயம் சொல்கிறேன். இது எல்லாமே நடந்துகிட்ருக்கு, பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இது அதிகம் யாரும் போய் யாருக்கும் போய் நீங்கள் சேர்த்துறது இல்லை. தயவு கூர்ந்து சொல்கிறேன், என்னோடய வீடியோ உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் முன்கூட்டி சொல்வது தான். இந்த துறையை சம்மந்தப்பட்ட யாராவது இருந்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக அவங்க பாதுகாப்பாக ஒரு உதவி தயவு கூர்ந்து செய்யுங்க. இப்போ என்னோட இது பார்த்தீங்கன்னா இன்னும் பல விஷயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலகக்கோப்பை ஃபுட்பால் மேட்ச்சு லீக் மேட்ச்லேருந்து இறுதி மேட்ச் வரைக்கும் நடப்பதுக்கு முன்பே சொல்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறு டுவெண்ட்டி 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 கிரிக்கெட் மேட்சும் முழு மேட்சும் சொல்கிறேன். அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் பற்றியும் நடப்பதுக்கு முன்பே நான் சொல்கிறேன். என்னோடய பெசலே நடப்பதற்கு முன்பு சொல்வது தான். இதில் மிக பெரும் பல வெற்றி மேலே வெற்றி நான் பெற்றிருக்கிறேன். அதனால தான் மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட இதை சொல்லி சொல்லிட்டு வரேன். இவை அனைத்தும் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணிக்கப்பட்டது தான். நீங்களும் உங்களோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்குவோங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கறதா இருந்தால் இந்த நம்பருக்கு அழைங்க, சிறப்பாக உங்கள் ஜாதக பலன் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன் என்ன, இவங்களோட கேரட் எப்படி இருக்கும் எப்படிங்கிறது சொல்லலாம். இந்த நட்சத்திரம் மகம், பூரம், உத்திரம், இந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு கோத்திரம் இருக்கு. இந்த கோத்திரத்துக்குன்னு ரிஷி பார்த்தீங்கன்னா பரத் பாஜர் ரிஷி கோத்திரம் தான் உங்களோட கோத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்து நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், இந்த நட்சத்திர கோத்திர ரிஷி பார்த்தீங்கன்னா பாரத் பாஜர் ரிஷி கோத்திரம் ஆகும். இந்த மகம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிக பெரும் சாந்தமான குணம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அதிக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளாகவும் பல மொழிகள் சுலபமாக பேசக்கூடியவர்களாகவும் ஆன்மீக சிந்தனை அதிகம் இருக்கக்கூடியவர்களாகவும் இவங்க இருக்கிறாங்க. இந்த மகம் நட்சத்திரத்தின் சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர அதிபதி பார்த்தா கேது. இந்த கேதுக்கு கடவுள் பார்த்தீங்கன்னா விநாயகர். இந்த சிம்ம ராசி இருக்கிறவங்க சிவன் கோயிலுக்கு போங்க, சிவன் கோயில் இருக்கும் விநாயகரை வழிபடுங்க. உங்களோட பிரச்சனைனா இந்த நட்சத்திர அதிபதி விநாயகர் நன்மை செய்வார். கேதுவை என்றும் வணங்குங்க. இவரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா நல்ல குணம் இருக்கும், கோபம் ஜாஸ்தி வரும். கோபம் எப்பயும் வராது, நல்லா சாந்தமாக அழகாக நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு கோபம் வந்து பயங்கரமான கோபம் வரும். மிச்ச பிரகாரம் பார்த்தீங்கன்னா தொழிலை எடுத்த தொழில் நல்லா சுறுசுறுப்பாக செய்வாங்க. முன்னுக்கு வரணும், உயர்ந்த நிலைக்கு வரணுங்கிறது இவங்களோட எண்ணம். அதுக்கு தகுந்த மாதிரியே பல பாஷை பேசக்கூடியவர்கள் இவங்களிடம் பழக்கம் ஆவாங்க. பல பாஷைகளும் இவங்களுக்கு தெரியும்.
மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு தகுதியானவர்கள் இந்த மகம் நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக சிந்தனை ஜாஸ்தி கொண்டு வருவாங்க, கொண்டு வாங்க. உங்களோட சுறுசுறுப்பு, உங்கள் வேகம் தான் அதிகம். வெப்பம் எவ்வளோ வெப்பமானும் சுலபமாக நீங்கள் தாங்கிக்கூடியவங்க இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரம் தான். உங்களோட சிறப்பு இன்னும் மேலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ என்ன கம்மியாக இருக்குது. உங்கள் ஜாதகத்தை பற்றி நான் வெறும் இருபது பர்சன்ட் மட்டும் தான் சொல்லிட்டு வரேன். மீதி உங்களோட ஜாதகத்தை முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்குவோங்க. உங்களை பற்றி ஒரு வயசு முதல் தொண்ணூறு வயது வரை உங்களோட ஜாதகத்தில் முழுசும் இருக்குது. எந்த ஜோதிடர்கிட்ட வேணாலும் உங்கள் ஜாதகம் பாருங்கள். என்னிடம் பார்க்கறதுனாலும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஜாதகம் பார்க்கலாம். மகம் நட்சத்திரம் ஜகத்தை ஆளும் சொல்லுவாங்க. எல்லாருமே ஜகத்தை ஆள முடியாது. இந்த நட்சத்திரத்தில் சூரிய பகவான் நல்லா இருந்தாருன்னா சிறப்பாக இருக்கும். அது இல்லாமல் உங்கள் லக்னம் என்ன, இந்த லக்னத்துக்கு இந்த சிம்ம ராசி எந்த எத்தனாவது இடமா வருதுன்னு பார்த்து இன்னும் மேலும் பல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லலாம். மொத்தத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரம் என்றும் ஜொலிக்கும். அடுத்து சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம். இதோட பலன் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர அதிபதி பூரம் நட்சத்திர அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு கடவுள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி சொல்லலாம், துர்க்கையும் சொல்லலாம், காளியம்மனும் சொல்லலாம். ஏன்னா இந்த நட்சத்திரம் மிக மிக நல்ல அற்புதமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்றும் சுகபோகமாக அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க. ஆனால் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா அது அதிகம் சுகபோகங்கள் அதிகம் விரும்புவாங்க. நல்லா உழைப்பாங்க, எவ்வளோ நேரம்னா உழைப்பாங்க. ஆனால் எப்பயும் சுகபோகத்தை அனுபவிப்பாங்க. சுகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த பூரம் நட்சத்திரம் இருக்கக்கூடியவங்க. இவங்களோட தாயாரை பெருசாக இவங்க மதிக்க மாட்டாங்க. பூரம் நட்சத்திரத்துக்கு நூற்றுக்கு ஐம்பது சத சதவீதத்துக்கு மேலேயே சொல்லலாம். தாயாருக்கு இவங்களால் பெரிய நன்மை இருக்காது. ஒன்று தாயார் பகையாகவும் இல்லை இவங்க பகையாகவும் இல்லை தாயாருக்கு பெரிய நன்மை ஐம்பது சதவீதம் பேர் செய்யறது இல்லை. மிச்சப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மகாலட்சுமியை வழிபாடு, துர்க்கையை வழிபாடு இது பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணும். சிவன் கோயில் இருக்கும் சுக்கிர பகவானை நீங்கள் வணங்குங்க, மிகப்பெரிய நன்மை வரும். இந்த பூரம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பான இது, எவ்வளோ வெப்பனாலும் நீங்கள் தாங்குவீங்க. ஆனால் குளிர்ச்சி உண்டானவங்க. நீங்கள் விதவிதமாக ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணணும், நல்லா பெரிய ஹைஜீனிக்காக எப்பயுமே நம்ம இருக்கணும், நாலு பேர் மதிக்கணும். நாம் எது சொன்னாலும் மற்றவங்க கேட்கணும். மற்றவங்க சொல்லி நீங்கள் கேட்குறீங்களோ இல்லையோ, நீங்கள் சொல்கிறது மற்றவங்க கேட்கணும். யாராக இருந்தாலும் அவங்க பெயரை சொல்லி தான் நீங்கள் கூப்பிடுவீங்க. அந்தளவுக்கு சிம்ம ராசினாவே அண்ணாங்கிறது தம்பிங்கிறது கூப்பிட்ற பழக்க வழக்கம் ஒரு இருபது சதவீதம். மீதி எழுபத்தஞ்சி சதவீதம் சிம்ம ராசினாவே யாராக இருந்தாலும் உங்களோட வயது ஜாஸ்தியாக இருந்தால் கூட அவங்க பெயரை சொல்லி தான் நீங்கள் கூப்பிடுவீங்க.
இது சிம்ம ராசியோட தைரியம், வீரம் இதெல்லாம் காமிக்கும். இந்த பூரம் நட்சத்திரம் இன்னும் மேலும் சிறப்பு சொல்லிகிட்டே இருக்கலாம். அடுத்த இதில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரம் அதிபதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இவருக்கு கடவுள் பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் சொல்லலாம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் ஸ்ரீ ரங்கநாயகி தாயாரோட நட்சத்திரமும் உத்திரம்தான். சபரிமலை ஐயப்பனோட நட்சத்திரமும் உத்திரம்தான். இந்த நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் வெப்பம் பொழிந்த நல்ல உடல் வாக்கு, வாட்ட சாட்டமான உடல் வாக்கு பெற்றவர்கள், நல்ல சுறுசுறுப்பாக இருப்பாங்க. வெயில் வெப்பம் எவ்வளோனாலும் தாங்கிக்க அளவுக்கு மிகப்பெரிய உடல் வலிமை உங்களுக்கு இருக்கும். அதிகம் கோபம் இருக்கும். கோபம் தினமும் வராது. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கோபத்தை யாருக்காலும் எல்லாம் பயந்து நடுங்குவாங்க. அந்த உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா எல்லாத்தையுமே அடக்கிடுவீங்க. அதிகாரம் செய்யக்கூடியவர்கள் தான் நீங்கள். உங்களுக்கு அதிகாரம் யாராவது செஞ்சாங்கன்னா நீங்கள் அடி பண்ணிய மாட்டீங்க. நீங்கள் தான் மற்றவங்களுக்கு அதிகாரம் செய்வீங்க, மிரட்டுவீங்க. உங்களை கண்டா உங்கள் பேச்சுக்கு எல்லாம் கட்டுப்படுவாங்க. உங்கள் அதிகாரம் எல்லாத்துக்கிட்டையுமே அது சரியானதாக பயன்படும். உங்களுக்கு இன்னும் சுறுசுறுப்பான தொழில் உயர்வு உங்களுக்கு வரும். இது அதிகம் பார்த்தா இந்த சிம்ம ராசினாவே மிகப்பெரிய விஐபிகள், உயர்தர அரசாங்க வேலையில் இருப்பவங்க, அரசியல்வாதிகள், மிகப்பெரிய தொழில் அதிபர்கள்னா இந்த ராசி இந்த நட்சத்திரத்தில் தான் பொருந்துறாங்க. இந்த உத்திரம் நட்சத்திரம் சிறப்பே பார்த்தீங்கன்னா மிக மிக சுறுசுறுப்பானவங்க, என்றும் உழைக்க தயங்காமல் எவ்வளோ நேரம்னாலும் உழைப்பீங்க. உங்களை தேடி பதவிகள் வரும். நீங்கள் நினைக்கக்கூடிய எது பதவி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ முயற்சி செஞ்சீங்கன்னா டக்குன்னு யாருக்கும் கிடைக்காதது உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த சிம்ம ராசி உத்திரம் பலம் வாய்ந்த நட்சத்திரம். ஏன்னா சிம்ம ராசி அதிபதியும் சூரியன் தான், இந்த நட்சத்திர அதிபதியும் சூரியன் தான். எனவே உங்களோட தைரியம், வீரியம், அதிகாரத்தில் மிகப்பெரிய வெற்றிகள் நீங்கள் எப்பயும் கொடுப்பீங்க. நல்ல நிலைக்கு நிச்சயமாக வருவீங்க. மேலும் ஜாதகம் பார்க்கணும்னு என்கிட்ட அணுகுங்க. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த சிம்ம ராசி பற்றி ஒரு இருபது சதவீதம் மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் எண்பது சதவீதம் உங்களோட ஜாதகத்தை புக்கில் தான் இருக்குது. அந்த புக்கை பார்த்து உங்களுக்கு உண்டானது தாய், தந்தை, மனைவி, குழந்தை, தொழில், உங்களோட வாழ்நாள் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய லாபம். நீங்கள் எந்த நிலைக்கு உயர்ந்து வரலாம், எந்த காலகட்டத்தில் என்ன தொழில் செய்யலாம், எந்த நல்லது எப்போ செய்யலாங்கிறது உங்கள் ஜாதகத்தில் நூறு சதவீதம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சு அறிஞ்சிக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பலனுக்கேற்ப உங்கள் வாழ்க்கை இன்னும் மேலும் மேலும் உயர்ந்த நிலை கொண்டு வரலாம். மேலும் உங்கள் நல்ல வளர்ச்சி வளரும். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.